ஓட்டிட்டு வரணும் பார்த்துக்க.
ஆனா இதுலயே போய்க்கிட்டாள்னா.
அவ்வளோதான், நீ பாடு சுற்று. பொறுமை பொறுமையா போ.
ஏய் மீன்டா அங்க இருக்குடா.
சுத்துப்பா, நீ பாட்டு சுத்துப்பா, சல்லுன்னு சுத்துப்பா.
பாத்தோம்.
அவ்வளோதான்ப்பா, சுத்துப்பா சஞ்சய்.
ஃபாஸ்டா போடா.
பயந்தான் வேற என்ன, நம்மளை விட்டா நம்மளே செய்ய மாட்டோம்.
போக மாட்டேங்குதே.
போ மாட்டேங்குதா?
சைக்கிள் எவ்வளோ வேகமாக ஓட்டுற ரோட்டில்.
இல்ல, அது தண்ணிக்குள்ள போ முடியாது.
தண்ணி அழுத்துது.
கஷ்டம்தான்.
ஓட்டுமா ஓட்டுமா. ஏதோ குழந்தைங்களுக்கு ஒரு அற்புதமான விளையாட்டு ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க நல்லபடியாக. எல்லாம் என்ஜாய் பண்ணி வச்சுருக்காங்க நல்லா. இந்த இப்போ தான் ஒழுங்காக போகிறாளுக அவளுக. இப்போ தான் கரெக்டாக உங்கள் வண்டி போகுதுப்பா, உங்கள் போட்டு. ஏ தங்கச்சியா தள்ளி விட்றாத, போயா போட்டோம்.
பொறுமையா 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 போங்க போங்க, அவசரப்படாத.
வா வா, வந்துரு வந்துரு, அவ்வளோதான், கிட்ட வந்துரு, அவ்வளோதான். சல்லுன்னு ஓட்டு. ஹீரோலாம் அப்புறம் எப்படி வண்டி ஓட்டுவாருன்னு நினச்சேன். எல்லாமே தெரிஞ்சாதான் இது பண்ண முடியும். ஓட்டிட்டு வா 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 வா, அவ்வளோதான் வந்துட்டேன். ம்,
ஆமா, செருப்பு போட்டு வா, வா. கீழே வா, செருப்பு போட்டு வாங்க. கீழே குனிஞ்சு வா, கீழே குனிஞ்சு வா. என்ன வரல?
தண்ணி ரொம்ப இதுவா இருக்கு.
அழுத்தமாக இருக்கு. ம்,
வரலாமா?
இழுக்கவே நம்ம மொத்தத்துல கையை வலிக்குது.
வெரி குட். வா வா.
கல்யாணம்.